இப்போ நம்ம மீனுக்கு மசாலா போட்டுக்கலாம்.
போகிறோம்னாக்கா கட்லா மீன் வறுவல் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஜேபி மசால் போட்டுக்கிறேன்.
பாதி மசாலா, பாதி மசாலா.
ஜேபி மசாலா வந்துட்டு பாதி போட்டுக்கோங்க. இது ஒரு மீனுக்கு தேவையான அளவு. கார்ன்ஃப்ளவர் மாவு அடுத்து 2 ஸ்பூன் போதும். கார்ன்ஃப்ளவர் மாவு 2.5 ஸ்பூன், 2.25 ஸ்பூன் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. இந்த மசாலே உப்பு இருக்கும், தேவையாக இருந்தால் நம்ம போட்டுக்கலாம். உப்பு பத்தலைன்னா மட்டும் நம்ம போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கோங்க தேவையான அளவு.
பாட்டியா?
கைஸ் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சு விட்டுருங்க மாவு. ஏன்னாக்கா கட்டி கட்டியே இருக்கக்கூடாது, மாவு மாவாக இருக்கக்கூடாது. மசாலா வந்துட்டு இந்த லெவலில் இருக்கணும். உப்பு கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கோங்க. ஏன்னா வறுவலுக்கு வந்துட்டு உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தாக்கா நல்லாயிருக்கும். மீனில் அப்போ தான் உப்பு பிடிக்கும். நல்லா பரட்டி விட்டுருங்க. காய்ஸ் இங்கே பாருங்கள், இப்போ மீனுக்கு மசாலா போட்டுடலாம். நான் இன்னைக்கு இதை முழுசாக வறுத்து பார்க்கலாம், எப்படி டேஸ்ட் எப்படி வருதுன்னு பார்க்கலான்றதுனால தான் வாங்கிட்டு வந்தேன். உள்ளெல்லாம் போட்டுக்கோங்க மசாலா. ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுருங்க காய்ஸ். நல்லா ஊறுச்சுன்னாக்கா, ஃப்ரிட்ஜு இருந்தாக்கா ஃப்ரிட்ஜுக்குள்ளே போட்டோன்னா, ஃப்ரீசரில் வச்சோம்னாக்கா கொஞ்சம் நல்லா மசாலா ஊறிடும்.
நல்லா போட்டு
இந்த கேப்புக்குள்ளெல்லாம் நல்லா போட்டுக்கோங்க மசாலு. உள்ளெல்லாம் நல்லா அப்போ தான் பிடிக்கும், உப்பு பிடிக்கும்.
ஓகே காய்ஸ், மசால் போட்டாச்சு. ஊற வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வறுத்து பார்க்கலாம். உங்களை வறுக்கும் போது நான் உங்களை சந்திக்கிறேன் காய்ஸ். காய்ஸ், இப்போ என்ன பண்ண போகிறோன்னாக்கா இந்த மீனை இப்போ நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், நான் வந்துட்டு இது வந்துட்டு அமேசானில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரொம்ப நாள் ஆச்சு இதை யூஸ் பண்ணி. இன்றைக்கி தான் யூஸ் பண்ண போகிறேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே, இப்போ நம்ம லேசாக எண்ணெய் தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிட்டு பாருங்க, மீன் போட போகிறேன். போட்டாச்சு. மீன் மேலே அப்படியே லேசாக அப்படியே இப்போ மேலே லேசாக எண்ணெய் தெளிக்கலாம். அவ்வளோதான். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு பின்னாடி எண்ணெய் தெளிக்கலாம். பாருங்க, ஒரு சைடு வெந்துருச்சு. இப்போ இது மேலே கொஞ்சம் லேசாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது சும்மா லைட்டாக தான் வெந்திருக்கு, இன்னும் நல்லா வேகணும். காய்ஸ், இப்போ இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். காய்ஸ், இப்போ வறுத்ததுக்கப்புறம் பிளேட்டில் போட்டு சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்கிறேன். ஓகே, பாருங்கள் காய்ஸ், இப்போ எப்படி வெந்துருச்சுன்னு. இது வெந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்க, இப்போ சாப்பிட்றாங்க பாருங்க.
எனக்கு மண்டை வேணும்.
பா, தொட்டாடி பிஞ்சிட்டு வருது. சூப்பராக வந்திருக்குது.
டேஸ்ட் எப்படி இருக்கு?
இங்கே சாப்பிட்டு பாருங்க பார்க்கலாம். இங்கே எப்படி இருக்குது பாப்பா? இந்த தர்ஷினி
வாயில சொல்லுமா.
சூப்பர்.
தர்ஷன், நீ எப்படி இரு?
உங்களை காட்டு.
சூப்பர்.
காட்டு.
எப்படி இருக்கு சிவானி?
சூப்பரா இருக்கு.
எப்படிங்க இருக்கு?
சூப்பர்.
டேஸ்ட்டு
பாருங்க, எப்படி வந்திருக்குன்னு பாருங்க.
எனக்கு மண்ட மட்டும் அப்படியா? நல்லா வந்து பாருங்க.
பூ போல வந்திருக்குது.
கண் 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 கண்.
இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் காய்ஸ். ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.